அந்த ஊர்லேயே விலை கூடின ஆடை வந்து வாங்கியிருப்பான். வாங்கிட்டு அந்த ஆட்டுக்கு கீரை எடுப்பாங்கல்ல, கீரை எடுப்பாங்கல்ல, அவன் பக்கத்து வயக்காட்டில் யாருக்கும் தெரியாம மெதுவாக களவாண்டு வருவான். ஐம்பது ரூபா ஆடை வாங்குறோம், அஞ்சு ரூபா கீரையை களவாண்டுவான். பார்த்துருக்கீங்களா? திருடுவான். இப்படி ஒரு ஊரில் பேசிட்டேன். அந்த ஊரில் ஒரு ஆள் சண்டை, என்னை பற்றி யாரோ இவன்ட்ட சொல்லி கொடுத்தாங்கண்டா அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது. மனித புத்தியை பார்த்தீங்களா? ஐம்பதாயிரம் ரூபா எங்கே கிடக்கு, அஞ்சு ரூபா கீரை எங்கே கிடக்கு? மனிதனுக்கு அப்படி வரும். எவ்வளோ பெரிய ஆளுக்கும் ஈன புத்தி அப்படி எட்டி பார்க்கும். உயிரை கொடுக்க சென்ற சஹாபா பெருமக்கள், கற்பனை கெட்டாத விஷயம் அது. உயிர், சொத்து, சுகம். இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னாங்கிறான் அல்லாஹ். உனக்கு சொர்க்கம் வேண்டுமா? அதற்குண்டான விலை என்ன? உன் சொத்தும் உன் உயிரும் அப்படிங்கிறான். சொர்க்கத்துக்கு எது விலை? என் உயிர் விலைங்கிறான்ல. நம்முடைய உயிரும் உடைய சொத்தையே கொடுத்தா அந்த சொர்க்கத்தை வாங்க முடியுமா? தேவைப்பட்டால். அவ்வளோ பெரிய தியாகம் செய்ய முன் வந்த சஹாபா பெருமக்களுக்கு ஆஃப்டர் ஆல் இந்த ஷேர், நமக்கு ஷேர் குறைஞ்சிருமே அதை சொல்றான் அல்லாஹ். வலா தகூலு லிமன் அல்கா இலைக்கும் சலாம், உங்களை பார்த்து சிலர் சலாம் சொல்லிக் கொண்டு வந்தார்கள். லஸ்த முஃமின், அவர்களை பார்த்து நீங்கள் சொன்னீர்கள் முஸ்லிம்கள் இல்லை என்று சொன்னீர்கள். ஏன்? தபுத்தகூன அர்தல் ஹயாத்து துன்யா, உலக காசின் மீது ஆசைப்பட்டு அப்படி சொல்லிவிட்டீர்கள். ஃபைந்தல்லாஹி மகானிம கத்தீரா, அல்லாஹ்விடத்தில் ஏராளமான கனிமத்துகள், பணங்கள், பொருளாதாரங்கள், கஜானாக்கள் மிஞ்சி கிடக்கின்றன. அல்லாஹ் தரமாட்டானா? ஆஃப்டர் இதுக்காக இப்படி ஆசைப்பட்டவங்கள முஸ்லீம் இல்லைங்கிறிய. அதுக்கு மேல ஒரு அடி, கதாலிக்க குன்தும் மின் கபலு, ஒரு காலத்தில் நீங்க காபிராத்தானப்பா இருந்தீங்க. பிறக்கும்போது முஸ்லீமாக பிறந்த நீ அப்படி கேட்கறான்ல, நீ யாரு? என்னுடைய தூதர் இஸ்லாத்து நீ எப்படி இருந்த? உன்ட இஸ்லாம் இருந்துச்சா? என் தூதரை படாத பாடுபடுத்தலை, கல்லால எரியலை, குடலை ஒட்ட குடலத்துக்கு மேல வீசலை, என் தூதரை ஏற்றுக்கொண்டவங்களை என்ன கொன்னு குவிக்க துடிக்கல. கதாலிக்க குன்தும் மின் கபல், ஒரு காலத்தில் நீங்க அப்படிதான் இருந்தீர்கள். இது என்ன புத்தி அப்படி கேட்கறான். எப்படி மக்களுக்கு இஸ்லாத்தை அல்லாஹ் போதிக்கிறான் பார்த்தீங்களா? உங்க உணர்வை எப்படி தட்டுறான். அடே பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கஞ்சிக்கு நீ செலவழிச்சிருப்ப, இந்த பத்து ரூபாய் கஞ்சியை விட முடியலையா அப்படி கேட்கறான்ல. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருப்பாரு ஹாஜியாரு பள்ளிவாசலுக்கு, பழத்துக்கு தொ எல்லாத்துக்கும். தராயத்தூளை முடிஞ்சோடனே ரெண்டே ரெண்டு பழத்துக்கு சண்டை ஓடிப்பாரு. எல்லாத்துக்கும் ரெண்டு பழம், எனக்கு ரெண்டு பழமா, நான் எவ்வளோ பெரிய ஹாஜார், பழத்தை நாளை தாம்மா. பைத்தியக்கார பையனும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, மீண்டும் இன்னொரு வசனம், வஃஅலுல் கைர் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நன்மைகளை செய்யுங்கள் மக்களே அப்படிங்கிறான். ஈமான் கொண்டவர்களே நன்மைகளை செய். அதிகமான நன்மைகளை செய்வதற்கு இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு யாவும் வச்சுக்கிற சகோதரர்களே. வஃஅலுல் கைர், நன்மைகளை செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.